சென்னை திருவல்லிக்கேணியில் பாதாள சாக்கடை நிரம்பி சாக்கடை நீர் தெருக்களில் தேங்கி நிற்பதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். திருவல்லிக்கேணி சாமிப்பிள்ளை தெருவில் கடந்த ஒரு வார காலமாக பாதாள சாக்கடை நிரம்பி கழிவுநீர் தெருவில் தேங்கி நிற்கிறது. இதனால் அப்பகுதியில் நோய் தொற்று ஏற்படுவதாகவும் பொதுமக்கள் தெருக்களில் நடக்க முடியாத அவலநிலை ஏற்பட்டுள்ளதாகவும் வேதனை தெரிவித்துள்ளனர். மேலும் இதுகுறித்து புகார் அளித்தும் மாநகராட்சி நிர்வாகம் கண்டு கொள்ளவில்லை எனவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
இந்த மாதிரி ஒரு ஒன் வீக்காகவே தண்ணி இருக்குது, யாரும் வந்து பார்க்குற மாதிரி தெரியல. கொஞ்சம் அரசாங்கம் எதனா கொஞ்சம் முடிவெடுத்து சீக்கிரமாக பண்ணால் நல்லாயிருக்கும். எல்லாம் இங்கே ஸ்கூலுன்னு சந்தில் ஸ்கூலும் இருக்குது. அது இல்லாமல் நிறைய பேர் போகிறாங்க வராங்க, எல்லாருக்கும் இது வந்து இன்ஃபெக்ஷன் ஆகுது. கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் சீக்கிரம் பண்ணால் நல்லாயிருக்கும் சார். இது கடந்த ஒரு வாரமாக இருக்குது சார். இது தண்ணி நிற்கிது. இங்கே பசங்க பாவம் ஸ்கூலுக்கு போகிறவங்களும் கஷ்டப்படுறாங்க.